ஏய் வாடி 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 வாடி.
ஏய் எனக்கு நீ வேணாடா, எனக்கு இவர் தாண்டா வேணும்.
ஓ ஆ
ஏய் மாத்தா 4 பீஸ் வந்துக்குதுடா.
என்னடா
மாத்தா போ அம்மால போ.
எனக்கு இவர் தாண்டா வேணும்.
ஆ ஏய்
விருந்தா வேணுமா?
ஆமாடா.
ஏ குள்ள பையனியே.
டேய், அவர் தாண்டா அழகா அரும்பு மீசை குறும்பு தாடி
ஆ
உம்மால என்னன்னா மாத்தா ஏய்
அழகா இருக்காருடா.
அப்படியா?
ஏய் சூத்து
ஆமாடா, இவரை பார்த்தா தான் ஆம்பளை மெரிக்குது.
உம்மால சூத்து.
அப்புறம் போட்டியான்னு
ஏய் உம்மால ஏய்
சொல்லிதானா தெரியுமா?
ஆ
உம்மால சூத்து பெருசா போதாது, உம்மால மீச அழகு பாத்தியா?
ஆ ஆ டேய்
ஆ ஆ
சொல்லிட்டியா?
சரத், அவனா முக்கியம்.
சொல்லிட்டியா?
ஆ
ஆமாடா.
பணத்துக்காக என் மனசமா இருந்து அவன் கூட போனியே, தங்கமா என் மனசமா இருந்து அவன் கூட போனியே, நான் பணக்கார இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத போது நீ இவன் கூட போனியே, நான் ஊருக்கு வந்து பார்க்கும் போது அவன் கூட போயிட்டு
ஆ ஆ ஆ ஐயோ ஆ ஆ ஐயோ யாரு சொல்ற?
சீ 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 என் குமாரி ஒரு சீ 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 என் குமாரி ஒரு சீ சொர்க்கன்னா கெட்ட டுருக்கன்னா கெட்ட டுருக்கன்னா கெட்ட.
ஆ ஐயோ ஆ என்னடா தூக்கம் பார்க்கலாம் பாத்தீங்களா?
பணத்துக்காக என் மனசமா இருந்து அவன் கூட போனியே, தங்கமா என் மனசமா இருக்கு இவன் கூட போனியே, நான் பணக்கார இல்லைன்னு தெரிஞ்சு எவன் கூட போனியோ, நாடுக்கு போற சொல்லிட்டு நீ எவன் கூட போனியோ, எவன் கூட
ஆ ஐயோ ஐயோ இவளா?
டேய் டேய்,
போன எப்படியா?
ஏய் ஆமா, நீங்களா யாரு, எந்த நாடு சேர்ந்தவங்க, இங்க ஏன் வந்தீங்க, யார் நீங்களா?
என்ன பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது? டேய்,
ஏய்
சொல்ல முடியாதுடா.
எங்களுக்கே தெரியும்.
இதா ஏ உன் பேர் என்ன
உன்னுடைய பேர் என்ன?
முடியாது.
பேரு?
சொல்ல முடியாதுடா.
ஏ உண்மையிலே பேர் என்ன பேர் சொல்லிட்டா முடியாது டாவா.
முடியாதுடா. முடியாது.
ஏ உண்மையான பேர் சொல்லிட்டா ஓடும்.
உம்மால
டேய்
ஆ
முடியாது தாமா. யார பார்த்து என்னமா
டேய்,
என்னடா
உம்மால அவனாண்ட பார்த்து முடியாதுடான்னு சொல்றான்.
முடியாது?
உம்மால என்னாண்ட மட்டும் அவன் முடியாதுடான்னு சொல்லியிருந்தா உம்மால அவனை தூக்கி போட்டு நக்கிருப்பேன். நானு
டேய் டேய் டேய்.
தூக்கி போட்டு நறுக்கிருப்ப.
உம்மால நறுக்கிருப்பேன். நின்னு போரி வனம் அது மாதிரி நறுக்கிருப்பேன் நான்.
ஏய், இவர்களை விடலாமா?
கூடாது.
இருங்க பேர் என்ன சார்? ஏய் வாங்க. ஏய் உங்களுடைய பேர் என்ன?
என்னடா? டேய், என் பேருதான் ஊர்வசி.
ஆ ஆ ஏய் ஊர்வசி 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 எங்கே போச்சு மட்டும் ஊசி. ஏய் ஊர்வசி ஊர்வசி எங்கே போச்சு மட்டும் ஊசி. ஏங்க அவ பேர் பூர்வசியாங்க. ஆ அத்த அத்த ஏ உன் பேர் என்ன பேரு?
ஊர்வசி.
ஆ ஆ ஓ கிலோ தொம்மையா?
என் பேரு திலோத்தமா.
ஏனே
ஓ
திலோ தொம்பல்லடா,
திலோத்தமை.
கிலோ ஆ கிலோ தொம்மா.
திலோத்தமா.
ஏ உன்னுடைய பேரு? உன்னுடைய பேரு?
சப்பு சூத்தி.
ஆ ஏ ரம்பா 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 பொண்ணு ரம்பா. ஓ ரம்பா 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 பொண்ணு ரம்பா.
ஆட்டமா ஆட்டமா உங்க ஜாதி வாட்டமா.
ஏய் ஏய் உம்மால உன் பேர்
ஏண்டா என் பேருதான் சொல்லவா சொல்லவா
ஆ ஆ நீ சொல்லு, நீ சொல்லு, நீ
நான் சொல்லவா சொல்லவா?
நீ
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ.
ஏண்டா என் பேர் தாண்டா மீனகா.
ஏய் மொத்தம் மேல கையை வை, மேல கையை வை.
எப்படி எப்படி
ஏல
அம்மா எதுமா எனக்கு ஒரு டவுட் ஆகுது.
என்னக்கா?
இந்த பாப்பா பார்த்தோன்னே திரும்புமா என் பொண்டாட்டி பேர் இருக்குதா?
என்னடா?
என் பொண்டாட்டி அழகா இருப்பா.
ஐயோ ஐயோ, சரி விடு, சரி விடு.
டேய், 40 ரூபாய்க்கு என்னடா?
ஏம்மா எனக்கு ஒரு டவுட் ஆகுறியா? கூட்டாரி பட்டு பிரிச்சு உன் சூத்த பார்த்தா கட்டினாங்க. அது பெண்ட் அப்படி ஏறி ஏறிக்குதம்மா.
ஆ போதுமா? ஆமா, நீங்கெல்லாம் எந்த நாட்டுக்காரங்க, யார் நீங்க?
நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
ஆ
நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
ஆ சொல்ல முடியாதா?
சொல்ல முடியாதுடா.
ஏய், சந்தேகமாக இருக்கிறது.
ஏங்க உங்களை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்குங்க. அந்த திருட்டு பையன் தேவேந்திரங்கிறனே, தேவேந்திரா, அந்த திருட்டு பையன் தேவேந்திரா
யாரு? ஏவலோகத்திலே வாட்டியமாடக்கூடிய வாட்டியமாதர்கள்.
பேரை சொல்ல மறக்கிறாங்க ஐயா.
ஏய், பேரை சொல்ல அமையும்
விடக்கூடாது. அடி மேல் அடி அடித்தால் விடக்கூடாதுங்க.